ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் டைம் ஆகும். சா வாயில் வச்சோடனே கரைஞ்சிடும் இந்த ஸ்வீட். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்காக தேங்காய் உடச்சி இந்த சில்லு போட்டு மேலே இருக்கிற அந்த கருப்பெல்லாம் சீவி எடுத்தாச்சு. இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஓகே, தேங்காவை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இந்த தேங்காயில் ஒரு மூணு ஏலக்காய் போட்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நம்ம திக்காக பால் எடுக்க போகிறோம். இப்போது தண்ணி எப்படி சேர்க்க போகிறோன்னா, ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதே அளவில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். அதாவது இந்த அளவுக்கு தேங்காய் மூடினா இந்த தேங்காய் மூடி அளவுக்கே தண்ணி சேர்க்க போகிறேன் நான். இப்போது அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா திக்காக பால் எடுத்துக்கணும். ஓகே, இப்போ பால் வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தூக்கி போட வேண்டாம். இந்த தேங்காயை தூக்கி போடாமல் வெறும் பாத்திரத்தில் போட்டு நம்ம சும்மா கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னா இது வந்து டெசிகேட்டட் கோகோனட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பாலில் சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி வடிகட்டிடுவோம். இப்போ சுகர் சேர்த்தோம் இல்லையா, அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கார்ன்ஃப்ளவரு, சர்க்கரை, தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நான் ஸ்வீட் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துருக்கேன்.
ஸ்வீட் உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் சுகர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவேங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் போடுறேன். ஓகே, இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி வடிகட்டி எடுத்துடலாம். ஓகே, வடிகட்டினதை எடுத்து திரும்ப பவுல்லே சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டு ஸ்டவ்வில் போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுட்டே இருப்போம். இப்போது நம்ம பேனில் ஊற்றிடலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்குது. திக்காவது தெரியுதா? கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். பாருங்கள், கட்டியே இல்லாமல் நல்லா வந்துருச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு உடனே வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் நம்ம. இப்போ ஒரு மோல்டு வச்சுருக்கேன், அப்படியே மோல்டில் மாற்றிடலாம் நம்ம. இப்போ இந்த மோல்டில் ஊற்றிட்டோம்ல, இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுருவோம். மூணு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து த்ரீ ஹார்ஸ் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து போட்டு கட் பண்ணி பார்க்கலாம். சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு.
பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு.
இப்போ நம்ம தேங்காய் பால் புட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.